எடப்பாடி பழனிசாமிக்கு தனி செல்வாக்கு உண்டா? எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார், அதை ஜெயலலிதா வழிநடத்தினார். தொடர்ந்து சசிகலா கொண்டு சென்றார், எடப்பாடியிடம் கொடுத்தார், அதை எடப்பாடி வைத்து கொண்டார் என சீமான் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காமராஜர் சிலை அருகே நாம் தமிழர் கட்சி சார்பில் முத்துக்குமாரின் பதினைந்தாவது ஆண்டு வீரவணக்கம் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். அப்போது தொண்டர்கள் மத்தியில் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சிக்கு கூடும் கூட்டத்தை கண்டு மற்ற கட்சிகள் கலக்கம் கொண்டிருக்கின்றன. திமுகவின் கொள்கை என்பது கொள்கைதான். கொள்ளையடித்த பணத்தை பாதுகாக்க பதவியிலேயே இரு, இதுதான் கொள்கை. திமுக மாநாட்டில் காவாலா பாட்டு போட்டு கூட்டத்தை கூட்டுறாங்க. ஒரு ரூபாய் கூட கொடுக்காமல் ஓட்டு வாங்கி காட்ட முடியுமா? எங்களை போல் பணம் கொடுக்காமல் கூட்டம் கூட்ட முடியுமா? எந்தவித விளம்பரமும் இல்லை, தொலைக்காட்சியில் விளம்பரம் இல்லை, சுவரொட்டி தான் இவ்வளவு கூட்டத்திற்கு காரணம் என சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக கட்சி அல்ல, அது ஒரு கம்பெனி என்று விமர்சித்துள்ளார். கருணாநிதி மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி, இப்படித்தான் உள்ளது. ஸ்டாலின் தனியாக கட்சி தொடங்கினால் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களே சேரமாட்டார்கள். இது போல எடப்பாடி தனி செல்வாக்கு உண்டா? எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார், அதை ஜெயலலிதா வழி நடத்தினார். தொடர்ந்து சசிகலா கொண்டு சென்றார், எடப்பாடியிடம் கொடுத்தார், அதனை எடப்பாடி வைத்துக் கொண்டார் என சீமான் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி அதிமுக திமுக தலைவர்கள் தமிழர்கள் கிடையாது என்றும் நாம் தமிழர் கட்சியை தான் மக்கள் தமிழர்களாக பார்க்கின்றனர் என்றும் கூறினார். நாம் தமிழர் செய்வதுதான் புரட்சி என்றும் திமுக அதிமுக கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு குச்சியாக கூட இருக்காது என்றார். அது மட்டுமின்றி தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடிவிட்டு பழம் பால் தென்னம்பால் வழங்குவேன், அது மது இல்லை, உணவின் ஒரு பகுதி என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், சிஎஸ்கே என்ற ஒரு அணி உள்ளது, அதில் ஒருவர் கூட தமிழர் இல்லை. நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் பதினோரு பேரும் தமிழ் வீரர்களாக இருப்பார்கள் எனவும் சீமான் அவர்கள் கூறியுள்ளார்.
சிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு பதினோரு பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான். கவலையா கவலையா?
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil subscribe பண்றேங்க.